வணக்கம். திமுகவிற்கு காளியம்மாள் வைத்த திடீர் டிமாண்ட். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகுவது உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில் அடுத்து அவர் எந்த கட்சிக்கு செல்ல போகிறார் என்ற விவாதங்கள் அரசியல் வட்டாரங்களில் நடந்து வருகின்றன. முக்கியமாக காளியம்மாள் அவர்கள் திமுகவில் இணையப்போவதாக செய்திகள் வலம் வந்து வருகின்றன.
இதற்கிடையே
இதற்கிடையே இது தொடர்பாக நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது, காளியம்மாள் கட்சியில் இருப்பதா அல்லது விலகி வேறு இயக்கத்தில் சேர்வதா என்பது அவருடைய சுதந்திரம் என தெரிவித்தார்.
தங்கை இந்த நிலையில்
தான் காளியம்மாளை திமுகவிற்கு கொண்டு வருவதற்கு பலத்த முயற்சிகள் கடந்த சில வாரங்களாகவே நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது.
ஆனாலும்
அவர் கடந்த பல ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி மேடைகளில் மறைந்த கலைஞர் முதல் இப்போதைய முதலமைச்சர் stalin, துணை முதலமைச்சர் udhayanidhi வரை மிக கடுமையான வார்த்தைகளில் சாடியிருக்கிறார்.
அந்த வீடியோக்கள்
வீடியோக்கள் இன்னமும் நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கின்றன. காளியம்மாள் திமுகவில் சேர்ந்த அடுத்த நிமிடமே அந்த வீடியோக்களை தினந்தோறும் ட்ரெண்டிங் செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியினர் தயாராக இருக்கின்றனர்.
எனவே
எனவே இது பற்றிய பெரிய தயக்கம் காளியம்மாளிடம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதே நேரம் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் திமுக தனக்கு சீட் தர வேண்டும் என்றும், அப்படி இல்லை என்றால் வருகிற ராஜ்யசபா தேர்தலில் மீனவர் சமுதாய பிரதிநிதித்துவத்தை தனக்கு அளிக்க வேண்டும் என்றும் காளியம்மாள் தரப்பு திமுகவிடம் கோரிக்கைகள் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதை கேட்டு
திமுக தலைமை சாக்காகிவிட்டது. இருப்பினும் இன்றோரை பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன.
அதே நேரம்
தமிழக வெற்றிக் கழகம் தரப்பிலும் அதிமுக தரப்பிலும் கூட காளியம்மாளிடம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன.
இன்னொரு பக்கம்
பக்கம் காளியம்மாள் திமுக பக்கம் வராவிட்டாலும் கூட அவர் விஜய் கட்சிக்கு சென்றுவிடக்கூடாது என்பதிலும் திமுக கவனமாக இருக்கிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்.
காளியம்மாள்
இதன் மூலம் 90% காளியம்மாள் அவர்கள் திமுகவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில்
ஒருவேளை காளியம்மாள் அவர்கள் திமுகவில் இணையும் பட்சத்தில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதியோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு தொகுதியிலோ அவருக்கு சீட் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நாகப்பட்டினம் நாம் தமிழர்
கட்சியில் முக்கிய தலைவராகவும் சிறந்த பேச்சாளராகவும் இருந்து வந்த காளியம்மாள் அவர்கள் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதியில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை வாங்கியிருந்தார்.
2019ஆம் அதேபோல்
2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பூம்புகார் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்.
மீனவ
குடும்பத்தைச் சேர்ந்த இவர் நாகை மாவட்டத்தில் நாம் தமிழ் கட்சியின் முக்கிய புள்ளியாக இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து
விலகியிருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள் விரைவில் திமுகவில் இணையப்போவதாகவும், அவர் திமுகவில் இணையும் பட்சத்தில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக நாகப்பட்டினம் தொகுதியில் களமிறங்குவார் என்றும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவ்வாறு அவர் திமுக